மருமகளுக்கு மாமியார் கொடுத்த புடவை பாத்தியா? இதங்க வீட்டு வேலைக்காரி தான் கட்டுவா. இந்தா நீ ஏன் வச்சுக்க. இந்த ஐதர் கால கட்டிலு பர்னிச்சரு இதெல்லாம் அந்த அம்மா அனுபவிச்ச சொத்தா இருக்கலாம். இதை கட்டிட்டு நான் ஆளணும்னு எனக்கு என்ன தலைவிதி?
என் மருமக வாய்க்கு ருசியா பண்ணி போட்டு சாப்பிடணும்னு நான் எப்பவுமே ஆசைப்படுறது இல்ல. அதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. அதை விடுங்க ராதம்மா. என் பையனையாவது ஒழுங்கா கவனிக்க வேண்டாம். புருஷன் ஆபீஸ்ல இருந்து களைச்சு வரானே, அவனுக்கு சூடா காப்பி கொடுப்போம், இங்கிதமா ரெண்டு வார்த்தை பேசுவோம். செய்ய மாட்டாளே. எப்ப பாரு அவளுக்கு பணம் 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 தான்.
என்ன பண்றது ஜானகிம்மா, பழமொழி இருக்கவே இருக்கு, தாய் வயித்த பாப்பா, பொண்டாட்டி பையத்தான் பாப்பான்னு. இந்த புருஷன் பக்தி பந்தம் பாசம் எல்லாம் அந்த ராமாயண காலத்தோடவே போச்சு.
இந்த ஜாட பேச்செல்லாம் எனக்கு பிடிக்காது. எதையும் பட்டு பட்டுன்னு சொல்லணும். உங்க புள்ளையோட பைய பார்க்க அங்க ஒண்ணும் கொட்டி வைக்கல.
ராணி, உன்னை பத்தி யாருமா சொன்னாங்க?
என் மருமக கதையை சொல்லிக்கிட்டு இருந்தம்மா.
உங்க மருமக கதையை சொல்ல இந்த வீடு தான் கிடைச்சதா? இதென்ன சத்திரமா கண்டவங்க கதை படிக்க?
நான் வர ராதம்மா.
ராணி, சின்னவங்க பெரியவங்க இல்லாம வார்த்தையை கொட்டிடாதே. வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட மரியாதையா பேசுறது கத்துக்கோ.
எனக்கு பிடிக்காதவங்க யாரும் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது. இது என் வீடு, ஏன் இஷ்டம்.
உன் வீடா? அப்போ என் வீடு?
ஐயா, நேரமாச்சு, சாப்பிடலாம்.
ராமு வந்துட்டானா?
இல்லைங்களே.
அவன் இல்லாம நான் என்னைக்கு சாப்பிட்டு இருக்கேன்? அவனு வரட்டும்.
கீதா, ஐயா தம்பி வந்தாச்சு.
ஊரை சுத்தா சுத்தான்னு சுத்துற நம்ம சாராயம் கிடைக்கல. ஊரே
இதுக்கு தான் சொன்னேன், நாம வரும்போதே 4 சைக்கிள் டியூப் நிறைய சாராயத்தை ரொப்பிக்கிட்டு வந்திருக்கலாம்ல. நான் நாளைக்கு ஏற்பாடு பண்றேன் மாமா.
மாப்பிள்ளைன்னா இது மாப்பிள்ளை கீதா வேற மேல இருந்து வந்துருக்குது. ஃபுல்லா கவனி.
மகன் இல்லாம நான் சாப்பிட மாட்டேன். ஆனா நான் இல்லாம ஒரு வேடிக்கை தெரியுமா வேலையா? பொண்டாட்டின்னு யாரோ ஒருத்திய நாம கல்யாணம் பண்ணிக்கிறோம். நாம சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவ சாப்பிடுறான். ஆனா சொந்த ரத்தத்துக்கு அந்த அருமை புரியலையே.
நட பழகுற வரைக்கும் தான் புள்ள, நடக்க ஆரம்பிச்சுட்டா நமக்கு இல்ல. இதெல்லாம் ஆடி ஓடுற வயசுல தெரியாது, ஓஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் போல இருக்கு.
நீங்க எதை சொல்றீங்க ஐயா?
பொண்டாட்டியோட அருமையை சொல்றேன்.
மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இப்படித்தான் இருக்கணும். நான் என்ன சொல்றேன்னா,
சொல்லு நைனா.
மேல இல்லாம ஊத்துறேன். இப்படியே உன்னை நான் டிஸ்மிஸ் பண்ணிடுவேன் தெரியுமா?
நீங்க யாரு என்ன டிஸ்மிஸ் பண்றதுக்கு? எங்க நைனாவை எடுத்து பேசுறேன். நைனா பதில போறவரு
போடா. பெரிய இவன் பேசணும் பேசுறான்.
எங்க முதலாளி இது வரைக்கும் ஒரு வார்த்தை என்ன தப்பா பேசுனது கிடையாது. கை நீட்டி அடிச்சிட்டீங்களே.
போடா. என்னைக்கு நான் பொண்ணை கொடுத்தேனா அன்னைக்கு நான் சம்மந்தி ஆயிட்டேன். நான் தான் இந்த வீட்டு முதலாளி, நீ யாரா வேலைக்காரன் நாய், பிச்சைக்காரன் நாய், பெரிய யோகாரி வேலை.
பாத்தீங்களா பாத்தீங்களா, ஜனங்களும் இப்படித்தான் கண்டபடி எல்லாம் பேசுறாரு, வேலைக்காரங்களை எல்லாம் போட்டு அடிக்கிறாரு. கோயிலா இருந்த இந்த வீட்டை 4 நாள்ல குப்பமேடாக்கிட்டாருங்க.
பைத்தியக்காரா, தெய்வம் இருந்தாதானே அது கோவில், அதான் இல்லையே.
உள்ள கொண்டு போய் வச்சிடுங்க. மெதுவா மெதுவா, ஜாகிரதை.
ராணி, என்னம்மா இது? இவ்வளவு பெரிய சோஃபா செட்டு, டிவி, ஏதுமா இதெல்லாம்?
பணம் உங்க பிள்ளை கொடுக்கல, எங்க அப்பா தான் கொடுத்தாரு. இருக்கா?
நல்லதாம்மா இருக்கு. ராணி, ஆடம்பரமா வாழ பழகிட்டா அது ஒரு வியாதி மாதிரி. பின்னால நம்ம சம்பாத்தியம் பத்தலன்னா கடன் வாங்க சொல்லும். அதனால நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி வாழ்றது நல்லது.
இதெல்லாம் ஏன் அந்தஸ்துக்கு மீறினது இல்ல. உங்களுக்கு அப்படி இருந்தா நீங்க உபயோகிக்க வேண்டாம்.
ராணி, நீ இப்போ லட்சாதிபதி சரவணனோட மகள் இல்ல. உங்க அப்பா ஃபேக்டரியில சாதாரண இன்ஜினியரா வேலை பார்க்கிற லக்ஷ்மணனோட மனைவி, இந்த வீட்டு மருமக. அதுக்கு தகுந்த மாதிரி வாழ கத்துக்கோ.
அதுக்காக வெறுந்தரையில உட்காரணும், அலுமினிய தட்டுல திங்கணும், சமய கட்டுல உங்களுக்கு சமமா காய்கறிங்க இருக்கணுமா? என்ன இதெல்லாம்? நான் உங்க பிள்ளைக்கு பொண்டாட்டியா வந்தேனே தவிர உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரியா வரல.
ராணி, நான் சொன்னது புரிஞ்சுக்காம ஏமா இப்படி எல்லாம் பேசுற? உன் ஆடம்பரத்துக்கும் சௌகரியத்துக்கும் இப்படி எல்லாம் கொண்டு வந்து போட்டா மாமனார் தெய்வல வாழ்ற மருமகன்னு என் பிள்ளைக்கு தானே கெட்ட பேர் வரும்.
அப்போ இதெல்லாம் கொண்டு போய் தெருவில் போட சொல்றீங்களா?
என்ன ராணி, என்ன ஆச்சு?
வந்துட்டீங்களா? வாங்க. கேவலமா பேசுறதுக்கும் ஓரளவு வேணும். உங்க அம்மா என்னென்னமோ சொல்றாங்க.
என்னம்மா இதெல்லாம்?
நான் என்னப்பா சொன்னேன்? இத பாரு, நம்ம அந்தஸ்துக்கு மீறி இதெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கா. இதெல்லாம் என்னைக்கும் தாங்குமா?
என்ன தாங்குமா? தாங்குறவ நான். என் புருஷன் மேல எனக்கு இல்ல அக்கறை, எனக்கு இல்ல ஆசை, எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான் இருக்கா? இத பாருங்க, உங்களுக்காகத்தான் என் வீடு, சொத்து, சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த சின்ன இடத்துல இருக்கிறேன். அதுக்காக உங்க அம்மா என்ன வேணாலும் பேசலாம், அதை கேட்டுட்டு நான் இருக்கணும்னு எனக்கு ஒண்ணு தலைவிதி இல்லை. இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். நான் எங்க வீட்டுக்கே போறேன்.
ராணி,
நான் தேவைன்னா நீ அங்கே வாங்க.
ராணி பிளீஸ். என்னம்மா இதெல்லாம்? நாளுக்கு நாள் தொல்லை அதிகமா போயிடுச்சு. உனக்கு வயசாயிடுச்சு தவிர அறிவே இல்லை. பேசாம கிருஷ்ணா ராமான்னு ஒரு மூலையில விழுந்து கிடக்கிறதானே.
நான் ஒரு மூலையில இருக்கணுமா? சரிப்பா, நீ சொல்லிட்ட இல்ல, நான் ஒரு மூலையிலே இருக்கேன். டேய், வளர்த்த ஆளாக்குற வரைக்கும் தாண்டா அம்மா, அதுக்கப்புறம் இந்த அம்மா தேவையில்லடா. அன்னைக்கு கட்டின புருஷனை தூக்கி எறிஞ்ச இல்ல, எனக்கு இது வேணும், இன்னமும் வேணும். இருக்கேன்டா, நான் ஒரு மூலையில இருக்கேன்.
நான் இந்த வீட்டுக்கு பொண்ணை கொடுத்தவன்டா. இந்த சொத்துல எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. வண்டி எடுக்க முடியா இல்லையா?
முடியாது, முடியாதுல்ல, முடியாது.
எடுக்க முடியா இல்லையா? போடா போடா போடா, நானே எடுக்கிறேன்.
வண்டி எடுக்க முடியாது சொல்றேன், என்னையமா பிடிச்சு தர்ற? யோ, வண்டி எடுக்காதயா, எடுக்காதயா, சொல்றத கேளியா.
பெரிய வண்டி போன
எடுக்காதயா, எடுக்காதயா, சொல்றத கேளியா. அறிவு இருக்கா சோமாரி?
பொண்ணை கொடுத்து நீ இந்த வீட்டுக்கு சம்பந்தியா இருக்கலாம். அதுக்காக நல்லா குடிச்சிட்டு கார் எடுத்துட்டு போய் அடிச்சிருக்கிய. நீ அடிச்சேன்னு நினைப்பாங்களா இல்ல நான் அடிச்சேன்னு நினைப்பாங்களா? யாரை கேட்டுக்கிட்டு கார் எடுத்துட்டு போனேன்?
யாரை கேட்டு நான் கார் எடுத்துட்டு போனோம்? இது என் மாப்பிள்ளைக்காரு, மாப்பிள்ளைக்காரனா என் காரு. இந்த பங்களா, சோபா சீட்டு எல்லாமே என்னது. நீ யாரா என்ன கேட்கறதுக்கு?
அவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டியா? மரியாதை வெளியே போ.
நான் நீ யாரியா என்ன வெளியே போக சொல்றதுக்கு? முதல்ல நீ கெட் அவுட்.
என்னப்பா நீ இப்படியா போட்டு அடிக்கிறது? கொஞ்சம் கூட விவஸ்தை இல்லாம. அவர் யார்? உங்க சம்பந்தி. வயசான மட்டும் போதாதுப்பா, கொஞ்சம் புத்தியும் வேணும்.
இந்தாங்கம்மா, என் புள்ள வந்து கேட்டா கொடுத்துடுங்க.
ராதம்மா, எங்கம்மா போறீங்க?
என் வீட்டுக்கு போறேம்மா. ஒரு சின்ன வார்த்தைக்காக பிடிவாதமா இவ்வளவு காலமா என் வீட்டையும் தெய்வத்தையும் விட்டு விலகி இருந்தேன். நான் எங்க இருந்தா மரியாதைன்னு எனக்கு இப்பதாம்மா புரிஞ்சது. நான் வரேன்.
வேலையா? என்ன தெரியல?
ராதம்மா வந்துட்டீங்களாம்மா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால வந்திருக்க கூடாதா?
ஏன் வேலையா, என்னாச்சு? ஐயா எங்க?
வீட்டை விட்டே வெளியே போயிட்டாரம்மா. சாமியை அடிக்கிறதுக்கு பூசாரியே கல்லு தூக்கிட்டா சாமி எப்படிம்மா கோயில் இருக்கும்?
என்ன, ஐயா வீட்டை விட்டு போயிட்டாரா? ஏன் வேலையா?
பெத்த பிள்ளை பெண்டாட்டி குடும்பத்தாரோடைய பேச்சு கேட்டுக்கிட்டு அந்த தெய்வத்தை அடிக்கிறதுக்கு கையை ஓங்கிட்டாரம்மா.
என்ன, ராமு அவர் அடிக்கிறதுக்கு கை வாங்கிட்டானா? ராமு!
வாங்கம்மா, எப்ப வந்தீங்க?
ஏண்டா, எந்த தைரியத்துல நீ அப்பாவை அடிக்கிறதுக்கு கை வாங்கின? அவ்வளவு பெரியவன் ஆயிட்டியா நீ? சொந்த சுகத்தை எல்லாம் மறந்து உன்னை வளர்க்கிறதே லட்சியமா வாழ்ந்தாரே, அந்த தெய்வத்தை அடிக்க போற அளவுக்கு உனக்கு எப்படி துணிச்சல் வந்தது?
தூக்கி எறிஞ்சு பேசிட்டாருமா.
தூக்கி எறிஞ்சு பேசினாரா? டேய், அம்மா இல்லாம அனாதையா இருந்த உன்னை தூக்கி வளர்த்தவரே அவர் தாண்டா. அவர் என்ன சொன்னா என்ன, எட்டு உதைச்சாட்டா என்ன? ஏண்டா, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு தானே அவருக்கு நேரா கை வாங்குறேன். கேட்கறதுக்கு ஆள் இருக்காங்கடா. ஓங்குற அந்த கையை உடைச்சு நெருப்புல போடுறதுக்கு உயிரோட இருக்காங்க. செஞ்ச தப்புன்னு சொல்லு.
நீ யார்? எந்த சொந்தத்துல யாரு கொடுத்த அதிகாரத்துல நடிச்ச?
இது கொடுத்த அதிகாரம். உன்னை 10 மாசம் இந்த வயித்துல சுமந்தனே, அந்த சொந்தம் கொடுத்த அதிகாரம்.
அப்போ நீங்க நீங்க ஏமாவா?
ஆமாண்டா, ஆமா. நான் அவரை நிர்தாட்சியமா விட்டுட்டு போக நீ எல்லாம் கை ஓங்கி அடிக்கிற அளவுக்கு அவர் நிலைமை தாழ்ந்து போச்சு. இதுக்கெல்லாம் காரணம் நான் தாண்டா, நான் தான்.
அம்மா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா, என்ன மன்னிச்சிருங்க அம்மா.
இல்லம்மா, இந்த வீட்டுல அந்த அம்மா எங்க?
பையனும் மருமகளும் அந்த அம்மா கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த அம்மா ஏதோ கேட்டதுக்கு பையன் அவங்க மனசு நோகும்படியா ரொம்ப பேசிட்டான். அந்த வருத்தத்துல அந்த அம்மா எங்கேயோ போயிட்டாங்க.
அந்த பையன் எங்க?
அந்த பொண்ணையும் கூட்டிட்டு மாமனார் வீட்டுக்கு போயிட்டான்.
பேச்சு கேட்டுக்கிட்டு பெத்த தாய் அவமானப்படுத்திட்டியா? அவ ரத்தத்தை கொடுத்து உன்னை வளர்த்து இவ்வளவு ஒரு ஆளாக்காளே. பெரிய இடத்து பொண்ணு பங்களான்னு அதையெல்லாம் மறந்துட்டியா? இல்ல உங்க அம்மாவுக்காக பேசுறதுக்கு ஆள் இல்லை நினைச்சியா?
என்னடா என் வீட்டுக்குள்ள வந்து என் மாப்பிள்ளைய அடிக்கிற? பயமுறை ராஸ்கல். உனக்கு மருமகனாரத்துக்கு முன்னாலே என் மகன் இவன். ஓ மகனா? ஆமா, என் ரெண்டாவது மகன் இந்த ராஸ்கல். லக்ஷ்மண், உங்க அம்மா காலில் விழுந்து மன்னிப்பு கேளு.
ராமு,
அம்மா, என்ன மன்னிச்சிருங்கம்மா. இனிமே உங்க மனசு நோகும்படியா நான் நடந்துக்கவே மாட்டேன்.
மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தம்மா. அம்மா கிட்ட நல்லா அடி வாங்கிட்டேன். நீங்களும் என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறப்பா.
ராமு மன்னிப்பு கேட்கிறான். நான் என்ன சொல்றது?
இவனும் தான் என்ன மன்னிப்பு கேட்கிறான். நான் என்ன சொல்லட்டும்?
அடாடாடா ராஜா, நீங்க ரெண்டு பேரும் விளையாட வேண்டிய வயசுல விளையாடாம இப்ப விளையாடிட்டு இருக்கீங்க. அத அப்புறம் தனியா வச்சுங்க. முதல்ல பிள்ளைகளை மன்னிச்சிருங்க. மன்னிச்சுட்டேன்.
நானும் மன்னிச்சுட்டேன்.
ஐயோ, ராமு, உங்க அப்பா விட்டுடுற, அவர் விழுந்துட போறாரு.
அம்மா விட்டுருங்க, அவளுக்கு மயக்கம் வர போகுது. ராதா, என்ன
மன்னிச்சிடுங்க.
எங்க போறீங்க? 25 வருஷமா பேசாத கதையெல்லாம் பேச வேண்டாம். Don't disturb them. Thank you.